Hello friends, welcome to Priya Lifestyle channel. எல்லாருக்கும் advance happy new year. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் நாளைக்கு நியூ இயர்னால ஒரு சிம்பிளான கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி இந்த கேக் ரெசிபியில் பார்த்தீங்கன்னா முட்டை, ஓவன், பட்டர் எதுவும் யூஸ் பண்ணாமல் தாங்க பண்ண போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோ போய் பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான் இந்த கேக் ரெசிபிக்கு. இதுக்கு ஒரு கப்பு வந்து ரவை எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பால் White sugar எடுத்துக்கோங்க. அதே கப்பால் ஒரு கப்பு வந்து மைதா எடுத்துக்கோங்க. அரை கப்பு வந்து பால் எடுத்துக்கோங்க. அப்படி நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பால் வந்து வேணும்னா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கும் போது எடுத்துக்கலாம். அதே கால் கப்பு போல் ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. அதாவது வாசனை இல்லாத ஆயிலாக எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க ரவை, சர்க்கரை, ஏலக்காவையும் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பவுடரை இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு மைதாவை இந்த மாதிரி நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கேக் ரெசிபி வந்து பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேன் தான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் அகலமான ஒரு பாத்திரத்தில் கூட பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு இதை மூடி போட்டு வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு இது நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ கேக் ட்ரே வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கீ விட்டுக்கோங்க. இப்போ பட்டர் ஷீட்டை வந்து நம்ம இதுக்குள்ளே வச்சுக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா கொஞ்சமாக கீ விட்டு கொஞ்சமாக மைதா மாவு, அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு வந்து போட்டுக்கோங்க இது மேலே. இப்போ நம்ம கேக் ட்ரேயில் பட்டர் ஷீட் வச்சதுனால இது மேலே கொஞ்சமாக வந்து கீ வந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை எல்லா இடங்களையும் தடவி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக லைட்டாக ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்து இப்போ ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கப்பு பாலை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு அரை கப்பு பாலே கரெக்டாக இருந்தது. சப்போஸ் உங்களுக்கு மாவு வந்து கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயிலை வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கேக் ரெசிபி வந்து பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் நினைக்காதீங்க. ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம் நம்ம வீட்டிலையே, அவன்லாம் இல்லாமல். இப்போ நம்ம வீட்டில் பர்த்டே அப்படி இல்லைன்னா ஆனிவர்சரினா இந்த மாதிரி கேக் வந்து நம்மளே செஞ்சு நம்மளே கட் பண்ணி சாப்பிடும்போது அது ஒரு தனி ஹாப்பியாக இருக்குங்க நமக்கு. அவ்வளோதாங்க, நமக்கு கேக் மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதை கேக் ட்ரேக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி 3 வாட்டி தட்டி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம ப்ரீஹீட் வந்து பண்ணியிருந்தோம்லங்க, அந்த பேனை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கேக் ட்ரேயை வந்து உள்ளே வச்சுருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் முந்திரி, திராட்சை, பாதாம் எது வேணாலும் சேர்க்கலாங்க. நான் வந்து ப்ளைனாக தான் பண்ண போகிறேன். இப்போ இதை மூடி போட்டு வச்சுருங்க. 40லேருந்து 45 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 40 நிமிஷம் ஆகியிருக்கு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஒரு கத்தி இல்லைன்னா டூத்பிக் வச்சு விட்டு பாருங்கள். ஒட்டாமல் வந்ததுன்னா நம்மளோட கேக் வந்து ரெடிங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக்கை வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கேக் மேலே இருக்க பட்டர் ஷீட்டை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. நம்ம கேக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ தான் நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம சேனலில் கேக் ரெசிபி வந்து ஓவன்லாம் இல்லாமல் எப்படி வீட்டில் ஈஸியாக ரெடி பண்ணுறதுன்னெலாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்களும் வரப்போகிற நியூ இயருக்கு இந்த கேக்கோட செலிப்ரேட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த கேக் ரெசிபியை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்லாம் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேக் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for watching. Bye bye friends.